வணக்கம். வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியாக வாழ்றதுக்கு தாங்க. மனுஷன் வந்து அமைதியையும் நிம்மதியும் வெளியுள்ள பொருளை தேடுறான். இல்லை ஒரு நபர்கிட்டையோ இல்லை ஒரு இடத்துலையோ தேடும் பொழுது கண்டிப்பாக அந்த அமைதி நிம்மதியும் எப்பவுமே நமக்கு நிரந்தரமாக இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஒரு பொருள் வாங்கினோம்னா அதை வாங்கினதுக்கு பிறகு அதை விட நல்ல பெட்டராக பொருள் இருக்குன்னு நம்ம ஆசைப்படுறோம். ஒரு இடம், ஒரு வீடு வாங்குறோம், அதை வாங்கினதுக்கு பிறகு இதை விட அடுத்து பெட்டராக இருக்குன்னு யோசனை போடுறோம். அப்போ மனசு வந்து அலபாயான மனசாக இருக்குது. அப்போ அந்த மனசு அலபாயுத மனசாக இருக்கும் பொழுது, மனசு அமைதி இல்லாமல் தவிக்கும் பொழுது, அது நீண்டகால மன அமைதியின்மை வந்து மன அழுத்தமாக மாறுது. அந்த மன அழுத்தமாக மாறுறது உடம்புக்கு சீர்கேடாக மாறுது. உடம்பு சீர்கேடாக மாறும்போது நீண்டகால வியாதிகளாக மாறுது. அதற்கு ஒரே வழி வந்து மனசை வந்து சமநிலைப்பட்ட மனசாக மாற்றுறது. அப்போ பொருள் கிடைக்கும், கிடைக்காம இருக்கும். அப்போ மனசை சமநிலைப்பட்ட மனசாக வைக்க வைக்க அந்த பொருள் கிடைத்தாலும் அந்த பொருள் கிடைக்காம போனாலும் சரி, மனசு பேலன்ஸ்டாக இருக்கும். அப்போ அது நிம்மதியாக எப்பவுமே இருக்கும். அப்போ ஆள் மனசு எப்பவுமே நிம்மதியாக வைக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதுக்கு எளிய ஆசன பயிற்சி, ஒரு சில நிமிடங்கள் மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, இதை ரெகுலராக செய்யும்போது மனம் சமநிலைப்பட்ட மனமாக எப்பொழுதுமே இருக்கும். லைஃப்பில் நம்ம போகும்போது பொருள் கிடைத்தால் சந்தோஷப்படுவோம், பொருள் கிடைக்கவில்லை என்றால் வருத்தப்பட மாட்டோம். அந்த மனோபாவத்துக்கு இயல்பாகவே நம்ம பழக ஆரம்பிச்சிடுவோம். நன்றி, வணக்கம்.